Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினாலும் சீனாவினாலும் ரஷ்யாவினாலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடி ஐரோப்பிய ஒன்றியத்தை சறுக்கி விழவும் பொருளாதார போட்டா போட்டியில் பின்னடைவு காணவும் செய்ய போகின்றது, செய்து கொண்டிருக்கின்றது, செய்தும் இருக்கின்றது. இந்த அபாயத்தில் இருந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை மீட்டெடுப்பது எப்படி? ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய கல்லாப்பட்டியை அமெரிக்கா போல திறந்துவிட வேண்டிய நேரமும் வரியில் குறைப்பு செய்து ஐரோப்பாவில் இருக்கின்ற நிறுவனங்களை சர்வதேச போட்டியிலே அமெரிக்கா, சீனா போன்றவர்களிடம் பின்தங்கி தோற்று போய் விடாமல் வெற்றிகரமாக செய்வதற்கான புதிய உத்திகளை இறக்குவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் எதற்காக பின்னடைவு கண்டிருக்கின்றது? முதலாவது, சீனாவினுடைய பொருளாதாரம் அங்கிருக்கும் ஜனத்தொகை அதிகம் காரணமாக குறைந்த சம்பளத்தில் சிறந்த பொருட்களை உற்பத்தி செய்ய முடிகின்றது. இந்த வாய்ப்பு ஐரோப்பாவிற்கு இல்லை. இரண்டாவது, ரஷ்யாவை பொறுத்தவரையில் எரிவாயு, ஆயில் போன்றவை மிக வலிவாக விலை இல்லாமலே கிடைக்கின்றன, தண்ணீர் போல. இதனால் அவர்களுடைய உற்பத்தி செலவு குறைவாக இருக்கின்றது. மூன்றாவது, அமெரிக்கா தன்னுடைய பொருளாதாரத்தின் நிதியத்தை சேகரித்து வைத்த காரணத்தினால் அதன் மூலமாக நிறுவனத்திற்கு பெருந்தொகையான பணத்தை வாரி வழங்கி, உதாரணமாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் புதிய தொழில்நுட்ப உலகிற்கு ஏற்ப தன்னுடைய நாட்டு நிறுவனங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் வழங்கிய பணத்தை ஐரோப்பாவினால் வழங்கி பாதுகாப்பு அளிக்க முடியாமல் போய்விட்டது. இப்படி மூன்று பெரும் கோணங்களில் அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்திற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்ற பொழுது இந்த மூன்று வாய்ப்புகளும் இல்லாத காரணத்தினால் தான் ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதாரத்தில் பின்னடைவு காண வேண்டியதாக இருக்கின்றது. இதற்கு ஒரே வழி ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்படுத்தி இருக்கின்ற அதிகமான நெருக்கடியான அதிக பணத்தை கொடுத்து தான் இங்கு தொழிற்சாலைகளை நடத்த வேண்டும் என்கின்ற இக்கட்டான நிலையில் வெற்றிகரமான, இல்லை மிக மிக வெற்றிகரமான நிறுவனங்கள் மட்டும்தான் ஐரோப்பாவினுடைய வரி விதிப்பிற்கு உள்ளால் நீச்சல் அடித்து வெற்றி பெற முடியும். ஆகவேதான் ஐரோப்பா சிறிய நிறுவனங்கள் உள்ளிட மத்தியதர நிறுவனங்கள் அனைத்தையும் வாழ வைப்பதற்கான புதிய திட்டத்தை கொண்டு வந்து வரியில் குறைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கான சிறப்பு நிதியை வழங்கி உற்சாகமாக அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு உதவி செய்ய இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இதனால் டென்மார்க்கில் இருக்கின்ற சிறிதும் பெரிதுமாகிய 18,000 நிறுவனங்கள் பெருமகிழ்ச்சி அடைந்திருக்கின்றன. CSRD என்கின்ற கணிப்பகம் எப்படி ஏற்றுமதி துறையில் வெற்றி பெறுவது, அதற்கு தடங்கலாக இருக்கின்ற விடயங்களை எப்படி முடிச்சு அவிழ்த்து கால்களை இயல்பாக நடக்க செய்வது என்பதற்கான ஆலோசனைகளை வழங்கி இருக்கின்றது. மேலதிக சிறப்பு உதவிகளை வழங்க வேண்டும். இதை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மத்திய வங்கி தலைவராக இருந்த மரியோ டிராக்கிஸினுடைய அறிக்கை வெளிப்படுத்துகின்றது. அவருடைய கருத்தின்படி இந்த விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் இன்னமும் உறங்கிய நிலையில் இருக்கக்கூடாது. அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்றன 24 மணி நேரங்களில் மாற்றத்தை செய்து ஒரே அடியாக பாய்கின்றன. அமெரிக்க அதிபர் 300க்கு மேற்பட்ட சட்டங்களை அதிகாரத்திற்கு வந்த 24 மணி நேரங்களுக்கு உள்ளாக அறிவித்திருக்கின்றார். இதை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளுடனும் பேசி நிர்வகித்து கொண்டு வர முடியாமல் இருக்கின்ற சூழ்நிலையில் பின்னடைவை ஒப்புக்கொண்டே நீங்கள் ஆக வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். முதலாவது, 2002ஆம் ஆண்டு ஐரோப்பாவினுடைய மொத்த தேசிய உற்பத்தி அமெரிக்காவுடன் ஒப்பிட்டால் 15% குறைவாக இருந்தது. 2023ஆம் ஆண்டு அதை ஒப்பிடுவோமாக இருந்தால் இது 30% அமெரிக்காவை விட குறைவாக இருக்கின்றது. 15% இழப்பு அமெரிக்காவுடன் ஒப்பிட்டால் ஐரோப்பாவிற்கு ஏற்பட்டிருக்கின்றது. இது பின்னடைவுதான். அதே போல அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே பொருட்களை வாங்குகின்ற கொள்வனவு சக்தி அதிக லாபம் இருந்தால் தான் வாங்க முடியும். 2002ஆம் ஆண்டு முதலே அமெரிக்கர்களுக்கு ஐரோப்பியர்களை விட 12% கொள்வனவு சக்தி அதிகமாக இருக்கின்றது. வீட்டை வாங்க வேண்டுமா, காரை வாங்க வேண்டுமா, எதை வாங்க வேண்டும், ஐரோப்பியர்களை விட அவர்களுடைய பொருளாதாரம் பலமாக இருக்கின்றது. இதை மாற்றியமைக்க வேண்டும். 2040ஆம் ஆண்டில் இருந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் வேலை ஆட்களினுடைய எண்ணிக்கை வருடம்தோறும் 2 மில்லியன் என்கின்ற அளவில் குறைவடைய போகின்றது. ஐரோப்பாவில் வேலையில்லா திண்டாட்டம் வரும். மேலும் அமெரிக்க நிறுவனங்களுடன் ஒப்பிட்டால் ஐரோப்பாவினுடைய நிறுவனங்கள் பின்தங்கிய நிலையிலேயே இருக்கின்றன. 27 நாடுகள் இருந்தும் 270 பில்லியன் யூரோக்கள் அமெரிக்க நிறுவனங்களை விட ஐரோப்பிய நிறுவனங்கள் ஏற்றுமதியிலும் வருமானத்திலும் பின்தங்கி நிற்கின்றன. எனவே டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டு நிலைமைகளை சீர் செய்வதற்கு வருடம்தோறும் 750 இருந்து 800 பில்லியன் யூரோக்களை ஒதுக்காவிட்டால் இந்த நிலைமையை கொண்டு நடத்த முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த பெரிய நிகழ்ச்சி திட்டத்திற்கு ஐரோப்பிய ஒன்றியம் தயாராகாவிட்டால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடனும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடனும் ரஷ்ய அதிபர் புட்டினுடனும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் போட்டி போட முடியாது என்பது முக்கிய விடயமாகும். வருகின்ற ஜூன் மாதம் அளவில் டென்மார்க் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமைக்கு வருகின்றது. இந்த நேரம் முக்கியமான பேசுபொருளாக அமைய போவது ஐரோப்பா எப்படி பொருளாதாரத்தில் வெற்றி பெறுவது, அதற்கு என்னதான் செய்வது, இதுதான் பேசுபொருளாக இருக்க போகின்றது. ஐரோப்பிய நிறுவனங்கள் போட்டி சந்தையில் அமெரிக்க, சீன, ரஷ்ய நிறுவனங்களுடன் போட்டியிட்டு முன்னணிக்கு வருவதற்கு என்ன செய்யலாம்? இப்பொழுது ஈலோன் மஸ்க் ஜெர்மனியினுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே ஹிட்லர் பேசியது போல அவருடைய வாசகங்களை பேசி ஜெர்மனியில் இருக்கின்ற கட்சிகளுக்குள் நுழைந்து பேசுகின்றார். அமெரிக்க பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு ஈலன் மஸ்க் எப்படி வளர்க்கப் போகின்றார் ஐரோப்பிய பொருளாதாரத்தை என்பது கூட ஐரோப்பியர்களுக்கு தெரியாமல் கைகளை தட்டி கொண்டிருக்கின்றார்களே என்பதும், யானை தன்தலையில் தானே மண்ணள்ளி போடுகின்றது இவர்களுடைய புகழை பாடி என்பதும் இதனுடைய மறைப்பொருளாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் பசுமை சக்திக்கான கொடுப்பனவுகளை ஒத்தி போட்டு புவி வெப்பமாதல் மாநாட்டில் இருந்து வெளியேறி, உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து வெளியேறி கொடுப்பனவுகளை எல்லாம் நிறுத்தி கொண்டு செல்லுகின்ற பொழுது ஐரோப்பா மட்டும் பசுமை சக்தியை பாதுகாப்பதன் மூலமாக உலகத்தை பாதுகாக்க முடியுமா? பசுமை சக்திகளுக்கான கொடுப்பனவில் மாற்றங்கள் வரப்போகின்றன. டொனால்ட் ட்ரம்ப், சீனா இந்த இருவருடனும் எப்படி போட்டியிடுவது என்பதை சிந்திக்க வேண்டும். எனவே சர்வதேச சந்தை பற்றியே கனவு கண்டுகொண்டு தன்னுடைய சந்தையை கோட்டை விட்ட வரலாறு ஐரோப்பாவிற்கு இருக்கின்றது. எனவே உள்ளக சந்தையை முற்றாக சீர்திருத்தம் செய்து ஐரோப்பிய உற்பத்தி பொருட்களுக்கான சந்தையை பெரிய அளவில் வளரச் செய்வதன் மூலமாக அமெரிக்காவினுடைய வரி கொள்கையால் ஏற்படுகின்ற இழப்பை உள்நாட்டிலேயே சீர் செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமான விடயமாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரையில் இந்த நிலைமைகளை கருத்தில் கொள்ளாமல் எதேச்சாதிகார நாடொன்று 20 வருடத்தில் அடைந்த முன்னேற்றத்தை ஜனநாயக நாடொன்று 100 வருடங்களில் தான் அடைய முடியும் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் ஐரோப்பா நடந்திருக்கின்றது. இதற்கு உதாரணமாக 13,000 புதிய சட்டங்களை இயற்றி இருக்கின்றது ஐரோப்பா தொழில் செய்வோருடைய நடவடிக்கைகளை சீர் செய்ய. ஆனால் அமெரிக்கா 3000 சட்டங்களை தான் இயற்றி இருக்கின்றது. 13,000 சட்டங்களுக்குள்ளால் நடந்து எப்படி லாபம் உழைப்பது என்பது கேள்வி. வங்கிகள் விரட்டி கொண்டிருக்கும், வரி விரட்டி கொண்டிருக்கும். இதற்குள்ளால் ஒரு தொழில் முனைவோர் எப்படி சிந்திக்க முடியும் என்பதே பெரும் பாடாக இருக்கின்றது. இவர்களுடைய படிவங்களை நிரப்புவதோடு உற்பத்தியே செய்ய முடியாத சூழல் இருக்கின்றது. இவ்வாறு இயற்றப்படுகின்ற ஜனநாயக சட்டங்களினால் தங்களால் இயங்க முடியவில்லை என்று ஐரோப்பிய நிறுவனங்கள் கூறுகின்றன. நிறுவன அறிவித்தல் வரி 35 25% குறைய போகின்றது. ஒம்னி என்கின்ற இன்னொரு விடயத்தினால் மேலதிகமான பணம் வர இருக்கின்றது. எனவே ஐரோப்பா இரண்டு விடயங்களை கவனத்தில் எடுக்கின்றது. ஒன்று, சட்டங்களை குறைத்து எளிய செயற்பாட்டு முறை. இரண்டு, அங்கத்துவ நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து இலகுவான தொடர்பாடல் மூலமாக 50 மாகாணங்களை கொண்ட ஐக்கிய அமெரிக்கா எப்படி ஒன்றுபட்டு செயற்படுகின்றதோ அதுபோல இதையும் செயற்பட வைக்க வேண்டியது அவசியம் என்று கருதுகின்றது. ஐரோப்பிய அங்கத்துவ நாடுகள் ஆளாளுக்கு ஒவ்வொரு கதை கதைத்துக் கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்த வேலை திட்டத்திற்கான நிகழ்ச்சி திட்டம் பற்றிய விளக்க குறைவு அவர்களிடையே இருக்கின்றது. சேர்ந்து இயங்குவது எப்படி என்பதை பற்றியே அவர்கள் இனி சிந்திக்க வேண்டும். எதேச்சாதிகாரிகள் நடத்துகின்ற காட்டு தர்பாருக்கு உள்ளே ஐரோப்பா தப்பி பிழைக்க வழிகாண வேண்டும். எனவே 5 விடயங்களில் கவனம் எடுக்க வேண்டும். ஒன்று, நிறுவன சட்டங்கள் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் ஐரோப்பாவில் இருக்கின்ற அத்தனை நாடுகளுக்கும். இரண்டு, உள்ளக சந்தையை அனைவரும் கூர்மைப்படுத்தி ஆக்க வேண்டும். மூன்று, முதலீடு செய்வதானால் எளிமையான வழிகள் இருத்தல் வேண்டும். நான்கு, போட்டி சந்தைக்கான கல்வியை உருவாக்க வேண்டும், கல்வியில் மாற்றம் வேண்டும். ஐந்து, சிறந்த தொடர்பாடல் முறையை ஏற்படுத்தி உடனுக்குடன் தொடர்புபட்டு பணிகளை விரைவாக செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் சிந்தித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினால் மட்டுமா சிந்திக்க முடியும்? ஜி ஜின்பிங்கினால் மட்டுமா சிந்திக்க முடியும்? ரஷ்யாவினால் மட்டுமா சிந்திக்க முடியும்? இதோபார் நாங்களும் சிந்திக்கின்றோம் என்று ஐரோப்பா எடுத்திருக்கின்ற இந்த வேகம் பாராட்டுக்குரியது. இதற்குரிய புகழெல்லாம் டொனால்ட் ட்ரம்பையே சாரும் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.